வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கம் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஜெய் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம். ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னா என்ன? ஜெய்னாலே வெற்றி. ஜெய் ஸ்ரீராம், ராமருக்கு வெற்றி உண்டாகட்டும். இதுதான் அந்த மந்திரத்தினுடைய பொருள். அப்போ நான் ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, அது இந்தியாவில் ஐநூறு ஆண்டுகளாக ஒரு மிகப்பெரிய சட்ட போராட்டம் நடத்தி ராமருக்கென்று சொந்த இடத்தை சட்டத்தின் மூலமாக மீட்டெடுத்த நம்முடைய இந்திய அரசு அவருக்கு ஒரு மிகப்பெரிய கோவில் கட்டி அந்த கோவில்ல இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னெண்டு இருபதுக்கு ராமருடைய குழந்தை சிலையை, குழந்தை வடிவத்தில் இருக்கக்கூடிய ராமருடைய சிலையை பிரதிஷ்டை செய்ய செய்து அதுக்கு உயிரோட்டம் கொடுக்க போறாங்க. அதாவது இந்தியா வந்து ரெண்டு பாகமா பிரிச்சு வட இந்தியா தென்னிந்தியான்னு நம்ம பார்க்கும்போது நம்முடைய தென்னிந்திய மக்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஆஹ், சொல் வழக்கு என்ன அப்படின்னா கும்பாபிஷேகம் சொல்லுவாங்க. இதே வட இந்தியர்கள்லாம் பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கற்சிலைக்கு உயிரோட்டம் கொடுக்கறது கும்பாபிஷேகம் சொ நம்ம சொல்லுவோம். அதுவே அவங்க வந்து பிராண பிரதிஷ்டைன்னு சொல்றாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான். அந்த வகையில ராமர் கோவில் கும்பாபிஷேகம் அயோத்தியில ஜனவரி இருபத்தி ரெண்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு இருபதுக்கு நடக்க போகுது. அப்ப அந்த வைபவத்துல கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க போய் கலந்துக்கலாம். என்னால கலந்து கொள்ள முடியாது, எனக்கு அவ்வளோ பெரிய வசதி வாய்ப்புலாம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். நம்ம எங்கேயும் போவேணாம், ஒரு சின்ன ராமர் போட்டோ நம்ம வீட்டில் பூஜை அறையில வச்சு அன்னைக்கு மதியம் பன்னெண்டு மணி பன்னெண்டு இருபதுக்கு விளக்கேற்றி வச்சு ஜெய் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம், ஜெய் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம், ஜெய் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நம்ம சொன்னோம்னா எப்படி ராமர் வந்து ஐநூறு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் சட்ட போராட்டத்துல ஜெயிச்சு வந்து தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறாரோ அதே போல நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து கடைசியில வெற்றி கிடைச்சு நாம ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான மனநிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து நிச்சயமா வாழ்வோம். இந்த உணர்வு ஒவ்வொரு இந்தியனாக பிறந்த ஒவ்வொரு இந்துவுக்கும் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லாரும் இதை செய்யுங்க. எப்படி ராமருக்கு வெற்றி கிடைச்சதோ அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே அந்த வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்க நானும் அந்த ராமரை பிரார்த்திக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம், ஜெய் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம், ஜெய் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம். வணக்கம், வாழ்க வளமுடன்.